தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிடி பிஆர்டியினுடைய போஸ்டிங்ஸ் போடுறதுல தொடர்ந்து இழுபறி நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன, அதே மாதிரி அமைச்சருடைய பதில் என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, விரைவில் நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம், பேரவையில் அமைச்சர் தகவல் அப்படிங்கிற நியூஸ் நமக்கு வந்திருந்தது. விரைவில் நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவர் என சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். டிஆர்பி மூலம் ஆறாயிரம் ஆசிரியர்களை நியமிக்க தேர்வுகள் நடந்துள்ளன. கடந்த ஆண்டு நவம்பரில் மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கினால் அப்பணி தாமதமாகியுள்ளது. வரும் இருபத்தொன்னாம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. நல்ல தீர்ப்பு கிடைத்து நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று கூறினார் அப்படிங்கிற நியூஸ் வந்திருந்தது. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா, கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு விசாரணைக்கு வந்தது. பட் ஆனால் மறுபடியும் அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இந்த இருபத்தஞ்சாம் தேதியாச்சும் டிசிஷன், ஃபைனல் டிசிஷன் என்ன அப்படிங்கிறது, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்னங்கிறது கிடச்சிருமா, இல்லை மறுபடியும் இந்த கேஸை இன்னமும் வந்து இழுபறி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதுதான் நீதிமன்றத்தோட தற்போதைய நிலை, இதுதான் அமைச்சர் சொன்ன விஷயமும் இதுதான். என்னங்கிறத நம்ம இருபத்தஞ்சு அன்றைக்கி தெரிஞ்சுக்க முடியும்.